ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மூங் தாலில் ஒரு அருமையான பணியாரம் செய்ய போகிறோம். இந்த பணியாரத்தில் எந்த மாவும் கலக்க போகிறதில்ல. வெள்ளை உளுந்து தான் கொஞ்சம் போட்டிருக்கேன். 400 கிராம் பச்சை பயிருக்கு 50 கிராம் வெள்ளை உளுந்து போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு இதை நல்லா கெட்டியாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு சட்னி பண்ண போகிறேன். அது வந்து மல்லி இதை வச்சு சட்னி பண்ண போகிறேன். அதை முதல்ல நம்ம சட்னி பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது 2 ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். போட்டு இதை லேசாக ஒரு வறுத்து விட்டுக்கலாம். இதோட 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நீங்கள் நிறைய காரம் போட்டாலும் கூட ஒன்றும் தெரியாது. ஏன்னா நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம், தனியாக சேர்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு கூலி குண்டு அளவுக்கு புளி, இந்த கொட்டை நாரெல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ண புளியாக சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உருட்டு உளுந்து போட்டிருக்கேன். சிகப்பு கேப்சிகம், க்ரீன் கேப்சிகம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணது, 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய கேரட் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பாதி வதங்கினா போதும், முழுசாக வதங்க வேண்டாம். இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறேன் மேலே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இதை ஒரு பரட்டி பரட்டி விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சிறு பருப்பில் இதை நம்ம சேர்க்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம சட்னியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற இந்த பச்சை பயிறு மாவில் நம்ம இந்த வதக்கி வச்ச காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். வதக்காமல் நான் கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்க்க போகிறேன். கொஞ்சம் வதக்காத வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நறுக்கு நறுக்குன்னு கடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பாருங்கள், ஒரு கால் முடி தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் போட்டதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பணியாரம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், சட்னியோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவுக்கும் கொஞ்சம் தண்ணியாக, இன்னும் ரொம்ப கெட்டியாக இருந்தால் அந்த பணியாரம் கூட ரொம்ப கெட்டியாயிரும், சாஃப்டாக இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் போட ஆரம்பிக்கலாம். பணியார கல் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாகுது. இப்போ இந்த குழிகளெல்லாம் நம்ம பணியாரத்தை போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அது மாதிரியே போட்டுக்கோங்க. இது மேலே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது ஒரு 4 நிமிஷத்தில் நல்லா அடிப்பக்கமெல்லாம் வெந்துடும். இப்போ சட்னி எல்லாம் மிக்சி ஜார்லேருந்து கட்டி நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து இந்த பணியாரத்தை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கீழே வெந்திருக்கு, அழகான கலராக வந்திருக்கு. இதே மாதிரி அந்த பக்கமும் வரணும். அது ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், அது வந்துடுச்சு, எடுத்தாச்சு. இப்போது பாருங்கள், அருமையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மறுபடியும் நான் போட்டு காட்டுறேன். ரொம்ப ஹெல்த்தியானது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு, தட்டில் வச்சாச்சு. இப்போ சட்னியை போட்டுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சட்னி பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பணியாரத்தை வடைச்சி காட்ட போகிறேன். பாருங்கள், உள்ள எவ்வளோ நல்லாயிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட நிறைய சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.